அண்ணே வணக்கண்ணே.
வணக்கங்க.
கிணத்துக்கு பக்கத்துல என்னண்ணே பெரிய குழியை தோண்டி வச்சிருக்கீங்க?
இது மழை, இப்போ மழை காலத்தில் மழை நீர் வேஸ்ட்டாக போகிற தண்ணியெல்லாம் இதில் வந்து தேங்கி நின்று இதில் ஃபில்டர் ஆகி கிணத்துக்கே போயிடுற மாதிரி திட்டம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கிணத்துக்கு போயிருமாண்ணே?
ஆ, கிணத்துக்கு போட்டிருக்காங்க. இப்போ எல்லாம் தோண்டி கல்லெல்லாம் நிரப்பி இதுலேருந்து பைப் கனெக்ஷன் கொடுத்து அங்கே போட்டிருக்காங்க.
அங்கே போயிரு.
ஆமாம், கிணத்துக்கு போயிடும்.
ஏன்னா அப்ப இங்கிட்டு இருக்க தண்ணி பூரா இது நிறைஞ்சு நெம்பி திரும்ப கிணத்துக்குள்ள வடிஞ்சிச்சுன்னா மண்ணெல்லாம் போட்டு மூடிக்கிடுமா?
மண்ணு போகாதுக்கு தாங்க இந்த கல் போட்டிருக்கிறது.
கண்ணு.
கல் கல்.
இங்க கல்லு போட்டிருக்கீங்க.
ஆ.
வர்ற மழை தண்ணி இந்த தொட்டி நிறைஞ்சு திரும்ப வடிஞ்சு கிணத்துக்குள்ள போயிடாதா?
போகாது.
அது அவ்வளவு
தடுப்பு மிஞ்சிட்டு போயிருங்க, தண்ணி போயிடும்.
வெட்டி விட்டுருவீங்களா?
வெட்டி விட்டுருவோம்.
அப்ப இந்த இதுல இருந்து தண்ணி ஃபில்டர்
இதில் ஃபில்டர் ஆகி இந்த கிணத்துக்கு போயிடும். இது ஃபில்டர் பண்ணி கொடுக்கறது தான் கிணத்துக்கு.
இப்ப இது வரல தண்ணி ஊறி இருக்குதானே கிணத்துல?
இது மழை கம்மியாக தானுங்க இருக்கு, அதனால போகல.
உங்களுக்கு தெரியல?
தெரியும்.
மழை பேஞ்சு ஊறுச்சுன்னா தெரியும்.
ஊறுச்சுன்னா தெரியும்.
அப்ப இந்த இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி.
நல்லதுதான் எங்களுக்கு பெரிய திட்டம்.
குழி தோண்டி தந்து.
ஆமாங்க ஆமாங்க.
இது யாருண்ணே தோண்டி தோண்டி?
நபார்டு வங்கியிலேருந்து தோண்டி.
அவங்களே ஃப்ரீயா?
ஆமாம், அவங்களே ஃப்ரீயாக.
கிணத்துல வந்து தண்ணி ஊறட்டும்.
ஆமாங்க.
சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.